அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் உதயா வேளாளர், வேளாண் முன்னேற்ற கழகத்தின் மாநில தகவல் மற்றும் செய்தி ஊடக பிரிவு செயலாளர். இன்றைய காலகட்டங்களில் நியாய விலைக்கடையில் நடக்கும் முறைகேடுகளை, ஒரு சில தவறுகளை சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். ஏன் இந்த இடத்துல இந்த நேரத்தில் பேசுகிறோம்னா, இன்றைக்கி அன்றாட வாழ்க்கையில் மக்கள் பயன்படுத்தும் அத்தியாவசிய பொருட்கள், ஒரு இந்திய மக்கள் தொகையில் இருக்க ஒரு 60% மக்கள் தொகையானது, 50% மக்கள் தொகைன்னு வச்சுக்கலாமே, எல்லாருமே இந்த நியாய விலைக்கடை, ரேஷன் கடை சொல்லுவாங்கள்ல, நியாய விலைக்கடையோட நம்பி தான் இன்ன வரைக்கும் இருக்காங்க. சரிங்களா? இங்கு போடப்படும் அரிசியானது இருக்கட்டும், சர்க்கரையாக இருக்கட்டும், கோதுமை இந்த மாதிரியான பொருட்களாக இருக்கட்டும், அனைத்துமே அந்த மக்களுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறது இந்த நியாய விலைக்கடை. இந்த திட்டம் உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி திட்டமாக தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். உணவு தட்டுப்பாடை சரி செய்யக்கூடிய, பசியில்லா இந்தியாவை உருவாக்கக்கூடிய ஒரு திட்டமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அரசும் இதை நன்றாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றன. ஆனால் சமீப காலமாக இந்த நியாய விலைக் கடைகளில் நியாயமான முறையில் பொருட்கள் போடப்படுவதில்லைங்கிறத மக்களுடைய குற்றச்சாட்டு நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு நியாய விலைக் கடையில் போய் நம்ம ஒரு 10 கிலோ 15 கிலோ அரிசி வாங்குறோம்னு வைங்களேன். அந்த 10 கிலோ 15 கிலோ அரிசியில் ஒரு அரை கிலோ 1 கிலோ குறைஞ்சி போயிடுது. சரிங்களா? 15 16 கிலோ வாங்குற அரிசி 15 கிலோ தான் நிற்கிது. சர்க்கரை 1 கிலோ வாங்குறோம்னா அதில் 1,800 1,850 இப்படி தான் நிற்கிது. இடம் நிற்கிது, இடம் நிற்கிது. இது எதுக்காக இப்போ நிற்கிது? நம்ம வந்து மக்கள் வந்து நிறைய பேர் கேட்டும் அதுக்கான சரியான பதில் அந்த ஊழியர்கள் தரப்பு வந்து கொடுக்கப்படவில்லை. என்ன காரணம்? அதாவது ஒரு நியாய விலைக்கடைன்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம், பொது விநியோக நியாய விலைக்கடை, ரேஷன் கடை. அதில் வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து இவ்வளவு குடும்பத்துக்கு இவ்வளவு அட்டை, இந்த அட்டைதாரர்களுக்கு இவ்வளவு அரிசி கொடுக்கணும்னு நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. அந்த நிர்ணயம் செய்யப்பட்ட அரிசி அளவுக்கு நம்முடைய குடோனுக்கு வந்து இறங்கிரும். அந்த நிர்ணயம் செய்யப்பட்ட அரிசியானது நம்ம குடோனுக்கு வந்தாலும் அதில் நீங்கள் பிரித்து கொடுக்க போகிறீங்க. இந்த பிரித்து கொடுக்கல எதுக்கு 1 கிலோ அந்த அரை கிலோ கம்மியாகுது? என்ன காரணம்? இது யார் வந்து இந்த செயலை செய்ய சொன்னாங்க உங்களுக்கு? அது ஒன்று. இரண்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தேவையற்ற பொருட்களை, அதாவது இந்த டீத்தூளாக இருக்கட்டும், உப்பாக இருக்கட்டும், அப்பளமாக இருக்கட்டும், சோப்பாக இருக்கட்டும், இதெல்லாமே நியாய விலைக்கடையில் கொடுக்கப்பட்டு வருகிறது, கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை வாங்க சொல்லி கட்டாயப்படுத்துறது. சரிங்களா? இதை நீங்கள் வாங்கித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருவாங்க. அவங்ககிட்ட காசு இருக்கா இல்லையா, இவங்க என்ன பட்ஜெட்டில் வந்திருக்காங்கன்னு தெரியாது அவங்களுக்கு. அவங்க என்ன பாவம், நமக்கு ஏதோ 10 கிலோ அரிசி போட்டால் இந்த மாதத்தை ஓட்டிடலாம் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் வந்திருக்காங்களே தவிர்த்து நமக்கு இதெல்லாம் வேணும் இதெல்லாம் வாங்கணும்னு சொல்லி நமக்கு யாரும் வரல. அதை மாதிரி இந்த பொருட்களை வாங்கித்தான் ஆகணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி நம்ம கவர்மெண்டானது ஜீவோ பாஸ் பண்ணிருக்காங்க. அதையும் இந்த அரசு ஊழியர்கள் வந்து நியாய விலைக்கடையில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் காதில் வாங்கினதாக கிடையாது. இன்னொன்று, இந்த எடை போடும்போது நம்ம நியாயமாக கேட்கணும், சரியா? இது எதற்காக இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டோம்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, அதாவது அந்த சீட்டு எழுதுறவங்களை தவிர்த்து அடுத்து இன்னும் 2 பேர் வந்து இடத்துல வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு சம்பளம் தராது, சரிங்களா? அந்த சீட்டு எழுதுகிறவர் தான் இன்னொருத்தர் வச்சு அரிசி போட்டாகணும், பொருட்கள் போட்டாகணும். அப்போ இருக்கல அங்கே 2-3 பேர் வந்து சப்போர்ட்டுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு இருப்பாங்கன்னு வைங்களேன். அவங்களுக்கு சம்பளம் தரணும், அவங்களுக்கு நாங்கள் பொருள் கொடுக்கணும் அப்படின்றது. அவங்களுக்கு சம்பளம் தர்றதும் அவர்களுக்கு பொருள் கொடுத்து அனுப்ப வேண்டியது உங்களுடைய கடமை, சரியா? அது பொதுமக்களிடமிருந்து பிடுங்கி கொடுக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தேவை என்ன, அரசுடைய சட்டம் என்ன சொல்லுது, என்ன ஒரு கொடுத்துருக்காங்க, ஒரு 4 பேர் கொண்ட ஒரு சின்ன குடும்பத்துக்கு 16 கிலோ அரிசி போட சொன்னாங்கன்னா 16 கிலோ போட்டு தான் ஆகணும் நீங்கள், சரியா? அது எந்த காரணத்தை கொண்டும் குறையவே கூடாதுங்கிறத நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், சரியா? அதில் 15 கிலோ 16 கிலோ போகிற அரிசியில் 16 கிலோ தான் நீங்கள் வந்து எடை போட்டு கொடுக்குறீங்க. அதை மக்கள் வந்து அந்த அவசரத்தில் வந்து சரியாக கவனிக்கிறது இல்லை. ஆனால் எடை வந்து நீங்கள் ஒரு மாதிரியாக போட்டு கொடுத்துட்றீங்க. ஆனால் வீட்டில் வந்து பார்த்தோம்னா 16 கிலோ வாங்கப்பட்ட அரிசியானது 15 கிலோ தான் நிற்கிது. 1 கிலோ சர்க்கரை வாங்கினா 1,850 இவ்வளோ தான் நிற்கிது. இது அந்த 550 கிராமு 150 கிராமு 1 கிலோ அரிசி எங்கே போச்சு? இதை ஏன் நம்ம யாருமே கண்டுக்கல? கண்டுக்கலாம் இல்லை, கேட்டு மக்கள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கேட்டும் அதுக்கான சரியான ஒரு பதில் வந்து அந்த ஊழியர்களிருந்து கிடைக்காது. ஏன்னா நாங்கள் அவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து பொருள் கொடுக்கணும், அது வந்து பொதுமக்களுடைய வேலை கிடையாது. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் தான் அவங்களுக்கு கொடுக்கணும். நீங்கள் மாதம் 30,000 30,000 சம்பளம் வாங்குவீங்களா அரசு ஊர்லேருந்து கவர்மெண்ட்லேருந்து, அதில் ஒரு 5,000 10,000 எடுத்து கொடுங்க நீங்கள், சரியா? ஏன்னா அவங்க உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்க மக்களுக்கு சப்போர்ட் பண்ணலை, சரியா? அவர்கள் உங்களுடைய வேலையை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் தான் கொடுக்கணும், சரி? இல்லை கவர்மெண்ட்டை பேசி இன்னொரு ஆள் வேணும்னு சொல்லி ஆஃபர் பண்ண சொல்லுங்கள், வேகன்சி ஃபில் பண்ண சொல்லுங்கள், அப்படி தான் பண்ணணும். அதை விட்டு போட்டு பொதுமக்கள் அன்றாட வாழ்வில் வந்து ரொம்ப கஷ்டப்படுற மக்கள், அவங்க வந்து பொருள் வாங்குகிற பொருளில் வந்து நீங்கள் வந்து கமிஷன் எடுக்கக்கூடாது. அதில் அரை கிலோ 1 கிலோன்னு எடுக்கிறீங்கன்னா அப்போ ஒரு 100 பேர் எடுக்காங்கன்னா இப்போ எவ்வளோ கிலோ ஆகி போச்சுன்னு பார்த்துங்க. 10 16 கிலோவில் 1 கிலோ எடுத்துடுறீங்க. 100 பேர்னா 100 கிலோ ஆயிடுச்சு உங்களுக்கு. அப்போ 100 கிலோவில் என்ன 100 கிலோ அவங்க கொடுத்துட போகிறீங்க. இப்போ இந்த 100 கிலோ அரிசி எங்கே போகுது, யாருக்கு போகுது, எந்த யாருடைய உந்துதலில் இந்த வேலை நடந்துகிட்டு இருக்குது? இதில் நம்ம வந்து கரெக்டாக வந்து பேசணும். மக்களாகிய நாம் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். ஓசி அதானே போடுறாங்க அப்படின்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது. ஓசி வந்து அவங்க ஒன்றும் சும்மா ஒன்றும் போடலை, நம்ம கட்டுற வரி பணத்தில் தான் அவங்க அரிசி போடுறாங்க, சரியா? நம்ம வீட்டு வசதி, குடிநீர் வசதி, அப்புறம் நிலப்பத்திரம்லாம் வாங்கும்போது வரி போடுறாங்களா, ஜிஎஸ்டின்னு போடுறாங்கல்ல, அந்த வரியிலேருந்து தான் உங்களுக்கு இதெல்லாம் செய்யப்படுகிறது. மக்களுக்கான நலத்திட்டங்கள் செய்யப்படுகிறது. அரசை குறை கூறவில்லை, அரசு வந்து தெளிவாக செஞ்சிட்ருக்காங்க. அங்கே பணிபுரியும் ஊழியர்கள் தவறான வழியில் போயிட்டுருக்காங்க, சரியா? இப்போ ஒரு அட்டைதாரருக்கு வந்து 1 கிலோ அரிசி பிடிச்சிட்டிங்க வச்சுக்கிட்டீங்க, சரிங்களா? அப்போ ஒரு 50 அட்டைதாரர்கள் இன்றைக்கி அரிசி வாங்கியிருந்தாங்கன்னா அப்போ அந்த 50 கிலோ எடுக்குது. அப்போ அந்த 50 கிலோவுக்கு நீங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அந்த மூன்றாம் தரப்பு நாட்களுக்கு கொடுக்க போகிறீங்க? கிடையாது. அவங்களுக்கு 5 கிலோ 10 கிலோ கொடுத்து விட்டு மீதம் 40 கிலோ எங்கே போகுது, யாருக்கு போகுது? இதையே நம்ம வந்து நம்ம யாருமே கேட்கல. மக்கள் நின்று எனக்கு 16 கிலோ அரிசி 16 கிலோ கரெக்டாக போடு, சரியா? அதில் வந்து 1 கிலோ ஏன் குறையுன்னு சொல்லி கேட்கணும், சரியா? ஒரு நிர்வாகம் சரியில்லைன்னா நிர்வாகத்திலிருந்து நுகர்வோர் தான் நம்ம தான் போய் கேட்டோமே தவிர்த்து அந்த நிர்வாகமாக தன் குறையை சரி செய்யாது. ஏன்னா அந்த அவ்வாறு செய்வதனால் அவர்களுக்கு அதிகப்படிய லாபம் ஏற்படுது. சரி, ஊழல் செய்கிறாங்க அவங்க, ஊழல் மூலமாக லாபம் ஏற்படுது. அவங்க பார்க்குறாங்க, லாபம் பார்க்குறாங்க. அந்த லாபத்துக்கு நாமளும் துணை போகக்கூடாது. ரேஷன் கடையில் நின்று வரிசையில் நின்று தான் சம்பாரித்த பணத்தை கொடுத்தா நீங்கள் பொருள் வாங்கல தவிர்த்து ஒன்றும் ஓசியாக ஒன்றும் கொடுக்கலாம் அவங்க. அப்படியே ஓசியாக கொடுத்தாலும் அது கவர்மெண்ட்டு நமக்கு கொடுக்கப்பட்ட நாம் செலுத்தப்பட்ட வரி பணத்துலேருந்து கொடுக்கிறதே தவிர அரசு ஒன்றும் சும்மா கொடுக்கல நமக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு குடிமகன் தனக்கான ஒரு பொருளாதாரத்தின் அடிப்படையில் அந்த பொருள் வாங்க போகிறோம்னா, நுகர்வோர் அப்படின்ற அடிப்படையில் வாங்க போகிறோம்னா அந்த நுகர்பொருளானது சரியான எடையில் இருக்கணும், சரியான தரத்தில் இருக்கணும், அப்போ தான் வாங்கணும், சரியா? இதுவே நீங்கள் போய் ஒரு மளிகை கடையில் போய் ஒரு கிலோ அரிசி போட சொல்கிறீங்க, அவன் 950 போட்டால் சும்மா இருப்பீங்களா? எடை போட்டுன்னு சொல்லுவீங்களா? வெயிட்டு போட்டு நல்லா என்ன 50 கிராம் கம்மியாக இருக்குது போடுங்கம்பீங்களா? அதை ஏன் அங்கே கேட்க மாட்டோம்? நம்ம கேட்கணும். கேட்டால் தான் அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். கலகம் பிறந்தால் தான் வழி பிறக்குன்ற மாதிரி நம்ம கேட்டால் தான் அது வந்து ஒரு தெளிவு கிடைக்கும், சரியா? இப்படி சும்மா 10 கிராம் தானே, 5 கிராம், அரை கிலோ தானே, ஒரு கிலோ விட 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 அது நம்ம தலை வந்து பெரிய இடியாக வந்து விழுந்துடும். இன்றைக்கி 1 கிலோ கமிஷன் எடுத்தவங்க நாளைக்கு திடீர்னு 2 கிலோ எடுப்பாங்க. அப்போ நம்மளால் கேட்கவே முடியாது. என்ன வாடிக்கை நடக்கிறதானே, இது என்ன கேட்டுக்கிட்டு இருக்கின்ற அந்த பேச்சு வந்துடக்கூடாது, சரியா? அந்த அரசு ஊழியர்களானது கிட்டத்தட்ட 30,000 சம்பளம் வாங்குறீங்க, சரியா? 30,000 குறைஞ்சி சம்பளம் உங்களுக்கு 25,000 வச்சுக்கோங்களேன். 25,000 சம்பளத்தில் பத்தலைன்னு சொல்லி அங்கே வர பாவம் ஏழை எளிய மக்களுடைய வகுத்துல ஏன் அடிக்கிறீங்க? அந்த 1 கிலோ அரிசி இருந்தால் இன்னொரு 3 நாளைக்கு அவங்க பொங்கி சாப்பிடுவாங்க, சாப்பாடாக்கி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி பெற்ற பிள்ளைகளால், தான் பெற்ற பிள்ளைகளால் கைவிடப்பட்டு இன்றைக்கி ஒருவேளை சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்க எத்தனையோ பெற்றோர்கள், அந்த முதியவர்கள் அந்த நியாய விலைக்கடையை போடுற அரிசியில் தான் நம்பியிருக்காங்க. அந்த அரிசியில் போய் 1 கிலோ பிடிச்சி வச்சு அரை கிலோ பிடிச்சி வச்சு போட்டிங்கன்னா கடைசியில் ஒரு 10-5 நாளைக்கு அரிசி இல்லைன்னா யார்கிட்ட போய் கேட்பாங்க அவங்க? யார் கொடுப்பாங்க அவங்களுக்கு? அவங்களே பிள்ளைகளால் கைவிடப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு கடைசியில் ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஒரு கிலோ அரிசி இல்லை. அப்போ வந்து நீங்கள் கேட்டால் நீங்கள் கொடுப்பீங்களா? என்கிட்ட 1 கிலோ எடுத்தீங்களா கொடுங்க, நான் அரிசின்னு சொல்லி கேட்டால் கொடுப்பீங்களா? அப்போ நியாயம் சொல்லுவீங்களா? அப்போ பேசுவீங்களா? உங்களுக்கு எப்போ முறை வருதோ அப்போ வந்து நீங்கள் கேளுங்க, நாங்கள் போடுறோம்பிங்க. அந்த முறை வரும்போது சரியான எடையில் சரியான தரத்தில் அந்த பொருளை கொடுங்க. அதுதான் ஒரு ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு சேர்க்கப்படும் ஒரு சிறந்த நுகர்பொருள் வழங்குதல் என்பதை நம்ம தெளிவுபடுத்திக்கிறோம். இது போன்ற அநியாயங்களை தமிழக அரசானது இரும்பு கரம் கொண்டு இதை அடக்கி ஆகணும். இதை நிறைய குறைதீர்ப்பு முகாம் நடந்தும் இது வந்து பிரயோஜனம் இல்லை. நேரடியாக தமிழக அரசான தலையிட்டு நுகர்பொருள், அதாவது நியாய விலைக் கடையில் உள்ள பொருட்கள் தரமானதாக சரியான எடையில் கொடுக்கப்படுகிறாங்கிறத நம்ம தெளிவாக கேட்டு தெரிஞ்சு சரியான ஆக்ஷன் எங்கே எடுக்கப்படலையோ, எங்கே கொடுக்கப்படவில்லையோ அங்கு ஆக்ஷன் எடுக்கப்பட வேண்டும்ங்கிற வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக நாங்கள் ஒரு கோரிக்கை வைத்துக் கொள்கிறோம். இது தொடர்ந்தால் ஒவ்வொரு தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு நியாய விலைக் கடையிலும் முன்னால் அநீதி நடக்கும். நியாய விலைக் கடையில் முன்னால் அண்ணா சரணம் தலைமையிலான வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் தங்களது ஆர்ப்பாட்டங்களை நடக்குங்கிறத தெளிவாக சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.